வணக்கம், Sudha Kitchen. ஒரு கட்டு கொத்தமல்லி, ஒரு கட்டு புதினா, ஒரு பத்து ரூபாய்க்கு கருவேப்பிலை மூணையும் சுத்தம் செஞ்சு எடுத்து வச்சுக்கோங்க. இந்த கொத்தமல்லி, புதினா, கருவேப்பிலையை நல்லெண்ணெய் விட்டு நம்ம சுருளை வதக்குவோம். ஒரு கட்டு கொத்தமல்லி, ஒரு கட்டு புதினா, ஒரு பத்து ரூபாய்க்கு கருவேப்பிலை, ரெண்டு பிடிச்ச புடி வதக்குனதும் இவ்வளோ தான் இருக்குது. அதே சட்டியில் கொஞ்சம் எண்ணெய் விட்டு ஒரு பத்து வரமிளகாயை வறுத்துப்போம். நீங்கள் உங்கள் காரத்துக்கு சேர்த்துக்குங்க. வறுத்த மிளகாயை வதக்கின கொத்தமல்லி, புதினா, கருவேப்பிலையோட சேர்த்து ஒரு எலுமிச்சம்பழம் அளவுக்கு புளி உருண்டை எடுத்து உப்பு சேர்த்து இதை மிக்சியில் நைஸாக அடிச்சுப்போம். ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சாச்சு. ஒரே இதாக அரைக்க முடியாது, ரெண்டு தடையாக மூணு தடையாக போட்டு தண்ணியை கொஞ்சமாக விட்டு கெட்டியாக கொஞ்சம் அரைச்சிப்போம். வானொலியை அடுப்பில் வச்சு நல்லெண்ணெய் தான் ஊற்றணும். எண்ணெய் காஞ்ச உடனே கடுகை போட்டு பொரிய விடுவோம். கடுகு பொரியும் போது கருவேப்பிலை போடுவோம். கருவேப்பிலை பொரிஞ்ச உடனே கொஞ்சம் கூடுதலாகவே பெருங்காயத்தூள் போட்டுப்போம். இதெல்லாம் பொரிஞ்ச உடனே நான் வீட்லேயே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ரெடி பண்ணி வச்சுருப்பேன், அதை தான் போடுவேன், கடையில் வாங்க மாட்டேன். நல்லா ஒரு மூணு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இதில் சேர்த்துக்குங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பச்சை வாசம் போனோடனே அரைச்சி வச்சுருக்கிற விழுதை இதில் சேர்த்துப்போம். விழுதை ஊற்றிட்டு கொஞ்சோண்டு மஞ்சத்தூள், ஒரு ரெண்டு டீஸ்பூன் காரத்தூள், உங்களுக்கு தேவையான அளவு போட்டுக்குங்க. இது கொஞ்சம் சுள்ளுன்னு இருந்தால் தான் நல்லாயிருக்கும். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலக்கி விடுங்க. இதை நல்லா கிண்டி விட்டு ஒரு தட்டு போட்டு மூடி வைக்கணும். ஏன்னா தள தளன்னு மேலே தெறிக்கும், தொக்கு பதத்துக்கு வரணும். கொதிச்சு வந்துக்கிட்டுருக்கு. இது நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரணும். இது நம்ம சுடு சாதத்துக்கு போட்டு சாப்பிட அருமையாக இருக்கும். இட்லி தோசைக்கு தொட்டுக்கலாம். இது செஞ்சு வச்சு ஆறுனதுக்கப்புறம் ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுக்கிட்டோம்னா நம்ம பதினஞ்சு நாள்லேருந்து இருபது நாள் வரைக்கும் வச்சுக்கலாம். கூடுதலாகவும் வச்சுக்கலாம், நல்லாயிருக்கும், அருமையான சுவையில் இருக்கும். எண்ணெய் பிரியட்டும் பார்ப்போம். சுண்டி வரும்போது இந்த ஸ்டேஜில் உப்பு பார்த்துக்குங்க. உப்பு தேவைன்னா போட்டுக்குங்க. மூணு ஃப்ளேவரும் ஒன்று சேர்ந்த அருமையான தொக்கு ரெடி. நம்ம தனித்தனியாக செஞ்சு சாப்பிடாம இந்த மாதிரி செஞ்சு வச்சுக்கிட்டோம்னா டெய்லி சாப்பிடும்போது ஒரு ஸ்பூன் எடுத்து போட்டு சாதத்தில் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம குழம்பு ஊற்றி சாப்பிடலாம். இதை மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா சாப்பிடாதவங்களும் சாப்பிடுவாங்க. நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பட்டனை கிளிக் பண்ணிக்கங்க. நன்றி, வணக்கம்.